வணக்கம். ஆன்மீக வெள்ளி. இம்முறை ஸ்ரீ ரமணருடைய போதனைகளை பார்ப்போம். எல்லா உயிரினங்களும் ஒரு சிறு துன்பமும் அற்ற மகிழ்ச்சியையே எப்போதும் விரும்புகின்றன. அதே நேரத்தில் எல்லோரும் தங்களைத்தான் அதிகம் விரும்புவார்கள். இப்படி தங்களை விரும்பும் காரணம் மகிழ்ச்சியால் தான் ஏற்படுகிறது. எனவே மகிழ்ச்சி என்பது ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயே இருப்பது தானே அன்றி வெளியே உள்ள வேறெந்தவித புறக்காரணிகளாலும் வருவதன்று. மேலும் இந்த மகிழ்ச்சி மனமற்று தூங்கும் பொழுது தினமும் யாவரும் அனுபவிக்கின்றோம். அந்த இயற்கையான மகிழ்ச்சியை அடைவதற்கு ஒருவர் தன்னைத்தானே அறிதல் வேண்டும். இதற்கு சுய விசாரணை செய்து நாம் யாரென அறிதலே பிரதான வழி என ரமணர் போதிக்கின்றார். ஸ்ரீ ரமணர் எப்போதும் நிர்பந்திப்பது கடவுள், உலகம் என்பவற்றை அறிவதற்கு முன் நீ யாரென முதலில் அறிய முற்பட வேண்டும் என்பதே. ஏனெனில் உன்னை நீ முதலில் அறிந்தால் உலகையும் நீ அறிந்திடுவாய். உன்னை அறிவது உலகை அறிவது போன்றதாகும். ஒருவன் தன்னைத்தான் அறிந்து கொள்ளுதலே இறைவனை அறிந்து கொள்வதற்கு முதற்படியாகும். உன்னையே நீ நான் யார் நான் யார் என தொடர்ந்து கேட்டு விசாரம் செய்து கொண்டிருந்தால் ஒரு கட்டத்தில் நீ இந்த உடம்பல்ல, நீ இந்த பிராணனல்ல, நீ இந்த மனமல்ல, நீ இந்த புத்தி அல்ல, இறுதியில் இருக்கும் நீ அழிவில்லாத ஆன்மா என்று அறிவாய். அதாவது நீ பஞ்ச கோஷங்கள் என்று அழைக்கப்படும் அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம் என்ற கவச கூடுகளை கடந்து இறுதியில் உள்ள ஆனந்தமய கோஷமான பேரின்பமயமான ஆத்மா என்பது நீயே என அறிவாய். நீயே அனைத்தும், நீயே எல்லாமும். உன் ஆன்மாவை தவிர இங்கு வேறொன்றும் இல்லை. உன் உடம்பும் இவ்வுலகும் மாயை என்பதனை நிச்சயமாக உணர்வாய். இவ்வைந்து கோஷங்களில் அன்னமய கோஷம் ஒன்றே தூல சரீரம் என்றும், இடையில் உள்ள மூன்றும் சூட்சும சரீரம் என்றும், இறுதியான ஆனந்தமய கோஷம் ஒன்றே காரண சரீரம் என்றும் சொல்லப்படுகிறது.
நீ யாரென்று அறிந்தால் வேறு எதையும் அறிவதற்கு தேவையில்லை. இப்படி நீ உன்னை முற்றிலும் அறிந்து அந்நிலையில் உண்டாகும் நித்திய பேரானந்தத்தில் தொடர்ந்து திளைத்திருந்தால் நீ அறிய வேண்டியது அடைய வேண்டியது வேறொன்றும் இல்லை. நீயே அதுவாய் இருப்பாய். இதுதான் அத்வைத முத்தி நிலையாகும். இதனை பகவான் தன்னுள்ள நூலை தன்னுள்ளே கல்லாதான், தன்னுள்ள நூலை தனதுள்ளே கல்லாதான் எந்நூலை கற்றாலுமென் என்று குறிப்பிடுகின்றார். ஆன்மாவை உணர்ந்து தொடர்ந்து ஆன்ம லயத்தில் இடைவிடாமல் இருத்தலே அதி உயர் ஞான நிலையாகும். இவ்வுயர் ஞானத்தினால் மனிதனின் பழைய கர்ம வினைகள் அனைத்தும் எரித்து அழிக்கப்படும். இந்நிலையில் செய்யும் கர்மங்கள் பந்த பாசமற்றவை. எனவே இதனால் புதிய வினைகள் ஏற்படாது. எனவே வினைகள் ஏதுமற்ற ஆத்மாவிற்கு பிறப்பு இறப்பு ஏற்படாது. அது முத்தி அடைந்து விடும். இதுவே மனித பிறவியின் நோக்கமாக இருத்தல் வேண்டும். நான் என்ற அகந்தை எல்லா செயல்களையுமே நாமே செய்கின்றோம் என்ற தவறான கருத்தை உண்டாக்குகிறது. உண்மையில் நாம் ஒரு கருவியே, கர்த்தா அல்ல. இதை உணர்ந்து விட்டால் அகந்தை நம்மிடமிருந்து வெளியேறிவிடும். மௌனமாக இருப்பது மிகவும் நல்லது. அது ஒரு விரதம்தான். ஆனால் வாயை மட்டும் மூடிக்கொண்டு மனம் அலைபாய்ந்து கொண்டிருக்குமேயானால் அது மௌனமாகாது. அதனால் எந்த பயனும் இல்லை. பிறர் வேறு நீ வேறு அல்ல. மற்றவர்களுக்கு ஒரு நாள் கொடுப்பதன் மூலம் தனக்கே கொடுத்து கொள்கிறான். துறவு என்பது மனதை பொறுத்தது. மழித்தல், நீட்டுதல், உருத்திராட்சம் அணிதல், அணியும் உடையில் மாற்றம் செய்தல் துறவு ஆகாது. மனதிலுள்ள ஆசாபாசங்களை துறப்பதே உண்மை துறவு. இவ்வாறு இந்த ஆத்மீக வெள்ளியில் ஸ்ரீ ரமணருடைய போதனைகளை கேட்டோம். மீண்டும் ஓர் ஆத்மீக வெள்ளியில் சந்திக்கின்றேன். நன்றி. எண்ணம் போல் வாழ்க்கை.